திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை பாகம் மூன்று. உயிர் வாங்கிய உபதேசம். துளசி ஐயா தொன்னைக்காது சித்தரின் உருவப்படத்திற்கு முன்பாக தியானத்தில் அமர்ந்தார். அவர் கண் விழிப்பதற்காக எதிரே பவ்யத்துடன் அமர்ந்தபடியே காத்திருந்தார் நல்லம்மர். தொன்னூற்றி ரெண்டு வயதில் உடல் தளர்ந்திருந்தாலும் மிடுக்காகவே காணப்பட்டார் துளசி ஐயா. பத்து வயதில் சப்தமாதா மலைக்கோவிலை தரிசித்ததற்காக தன் தந்தை தங்கப்பனுடன் வந்திருந்த துளசி ஐயா தொன்னைக்காது சித்தரின் சீடராக மாறிய பெரிய கதை. அவர் கதையை தெரிந்து கொள்வதற்கு முன் சப்தமாதா மலையின் பெருமையை பற்றி அவசியம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சப்தமாதா மலை திருக்குறுங்குடி மலைத்தொடரில் தொடங்கி அகஸ்தியர் கூடம் உள்ள பொதியமலை சாரல் வரை நீண்டிருக்கும் மலைவரிசைகளில் இருந்து சற்றே ஒதுங்கி நிற்கும் மலை. திருக்குறுங்குடி மலை மேல் நம்பி கோவிலுக்கு போகும் வழியில் உள்ள திருமங்கை ஆழ்வாரின் திருவரிசை கடந்து சென்றால் வலதுபுறமாக ஒரு காட்டுப்பாதை வளைந்து நெளிந்து போகும். சூரிய கதிர்கள் உள்புக முடியாதபடி அந்த அடர்ந்த காட்டுப்பாதை வழியே விடியற்காலையில் கிளம்பினால் மத்தியத்தில் சப்தமாதா மலையை அடைந்து விடலாம். சப்த மாதாக்கள் எனப்படுகின்ற பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வராகி, இந்திராணி மற்றும் காளி ஆகியோருக்கு தனித்தனியே சந்நிதியுடன் மலை உச்சியில் ஒரு கோவிலும் உண்டு. கோவிலை கடந்து மலைப்பாதை மேலும் உயர்ந்து கொண்டே போகும். அந்த பாதையில் சித்தர்களின் நடமாட்டம் உண்டு என்று நம்பப்படுவதால் அங்கே யாரும் போகும் வழக்கமில்லை. துளசி ஐயா மட்டும் குறிப்பிட்ட நாட்களில் அங்கே போவது வழக்கம். சப்தமாதா மலை முழுவதுமே காடுகள் மண்டி கிடப்பதால் கீழிருந்து கோவிலை பார்க்க முடியாது. யாராவது மூலிகை வைத்தியர்கள் தங்கள் குலதெய்வங்களான சப்தமாதாக்களை தரிசிக்க வேண்டும் என்றால் துளசி ஐயாவைத்தான் அவர்கள் அணுக வேண்டும். அவர் மலைவாசியான கரிச்சானை வழிகாட்ட அனுப்புவார். தனியே செல்பவர்கள் அடர்ந்த காடுகளின் வழியே தவறி போய்விடும் அபாயமும் உண்டு. பல்வேறு நோய்களை தீர்க்கும் அபூர்வ மூலிகைகளுக்கு அதிபதிகள் சப்த மாதாக்கள் என்பதால் அவ்வப்பொழுது மூலிகை வைத்தியர்கள் சப்தமாதா மலைக்கு வருவது வழக்கம். அவர்கள் துளசி ஐயாவை தங்கள் குருநாதராக கருதி வந்தனர். துளசி ஐயாவின் மூலிகை ஆராய்ச்சி மையம் சப்தமாதா மலையடிவாரத்தில்தான் அமைந்திருந்தது. மூலிகை ஆராய்ச்சி மையம் என்றவுடன் கான்கிரீட்டால் கட்டப்பட்ட பல அடுக்குமாடி ரிசர்ச் சென்டர் என்று எண்ணிவிட வேண்டாம். இயற்கை அழகு எழிலூட்டும் விதமாகவே மூங்கில் கழிகளாலும் தென்னை ஓலைகளாலும் வேயப்பட்டு சுற்றுப்புற சூழலுக்கு பங்கம் எதுவும் ஏற்படாத வண்ணம் எச்சரிக்கையுடன் கட்டப்பட்ட குடில்தான் அது. அழகிய பூச்செடிகளால் சூழப்பட்டு கோவிலைப் போன்று தூய்மையாகவும் ரம்மியமாகவும் காணப்பட்டது. தாமரை பூக்கள் மிதக்கும் சிறிய குளம் ஒன்றின் கரையில் சற்று மேடான பகுதியில் அமைந்திருந்தது அந்த குடில். அதற்கு எதிராக சிறிய வைத்தியசாலை ஒன்றும் காணப்பட்டது. இந்த குடிலில்தான் ஒரு காலத்தில் தொன்னைக்காது சித்தர் வசித்தார்.
சப்தமாதா மலைக்கோவில் தரிசனத்திற்காக தன் பத்து வயது மகள் துளசியுடன் வந்திருந்த தங்கப்பன் என்னும் வியாபாரி தொன்னைக்காது சித்தரை பற்றி கேள்விப்பட்டு அவர் குடிலுக்குச் சென்றார். தொன்னைக்காது சித்தரின் உண்மையான பெயர் யாருக்குமே தெரியாது. திடீரென ஒரு நாள் எங்கிருந்தோ வந்தார். இந்த குடிலை அமைத்து கொண்டு தங்கிவிட்டார். மலையில் இருந்த மூலிகை ரத்தனங்களுக்கு பாதுகாவலனாக ஆகிவிட்டார். தங்கப்பனுடன் வந்த சிறுவன் துளசி சித்தரின் காதுகளை விசித்திரமாக பார்க்க அதை கவனித்த சித்தர் சிரித்தபடியே அவனை தன் அருகே அழைத்து இருத்தி கொண்டார். அடே பயலே, என் காதுகளையே ஏண்டா விரிச்சு விரிச்சு பார்க்கிறே? காது உள்ளே பெரிய புதையல் ஒன்று வச்சிருக்கேன், உனக்கு அது வேணுமா என்று கேட்டுவிட்டு இடி இடி என சிரித்தார். தங்கப்பா, உன் பையன் எதிர்காலத்தில் இந்த சப்தமாதா மலையையே கட்டி காக்க போகிறான். என்னுடைய பாக்கியம் சாமி, தங்கப்பன் உணர்ச்சியுடன் சொன்னான். நீ என்ன செய்கிற, பயலை எங்கிட்டயே விட்டுட்டு போ. அவனை பெரிய மூலிகை வைத்தியனாக்கி உலகத்துக்கு பிரயோஜனம் உள்ளவனா ஆக்கிடுறேன், சித்தர் சொன்னார். தங்கப்பன் யோசித்தார். அவருடைய மனைவி தவறிப்போய் மூன்று மாதங்கள் ஆகிவிட்டிருந்தன. மன நிம்மதியை தேடித்தான் சப்தமாதா மலைக்கே வந்திருந்தார். வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் செல்ல வேண்டியிருப்பதால் மகன் துளசியை தன் மைத்துனி வீட்டில் விட்டு சென்றிருந்தார். அவர் மைத்துனியும் முகம் சுளிக்காமல் துளசியை ஏற்றுக்கொண்டாலும் அவளுக்கே அரை டஜன் குழந்தைகள் இருந்தபடியால் துளசிக்கு விசேட கவனிப்பு எதுவுமே கிடைக்கவில்லை. அவனுக்கும் பெரியம்மாவிடம் ஒட்டுதல் எதுவும் ஏற்படவில்லை. பையனை என்ன செய்வது என்கின்ற குழப்பத்துடன் தான் சித்தரை தரிசிக்க வந்திருந்தார். அவரது மன ஓட்டத்தை புரிந்து கொண்டவர் போல் சித்தரே தன் பையனிடம் தன்னை பையனை தன்னிடம் விட்டு சென்றவுடன் அவனை கேள்வியுடன் பார்த்தார் தங்கப்பன். என்னடா துளசி, சாமியோட தங்கி மூலிகை வைத்தியம் கத்துக்கிறியா? துளசி சரி என்கின்ற பாவனையில் தலையசைக்க தயக்கத்துடன் தான் அவனை அங்கே விட்டு செல்ல தங்கப்பன் சம்மதித்தார். சாமி, ஒருவேளை பையன் என்ன நினச்சி அழுது ஆர்ப்பாட்டம் செஞ்சா நான் அடுத்த பௌர்ணமிக்கு இந்த பக்கம் வர்றப்ப அழைச்சிட்டு போயிடுறேன் என்று அரை மனதுடன் துளசியை திரும்பி பார்த்தபடியே சென்றார் தங்கப்பன். துளசிக்கோ சப்தமாதா மலை சூழ்நிலை உடனடியாக பிடித்து போய்விட அந்த மலைச்சாரலும் தொன்னைக்காது சித்தருமே அவனது உலகமாகிவிட்டது. தான் அறிந்திருந்த மூலிகை ரகசியங்களை ஒவ்வொன்றாக அவனுக்கு போதித்தார் சித்தர். அவனும் ஆர்வத்துடன் அவற்றை கற்று அறிந்தான். அடர்ந்த காட்டில் தனியாக மூலிகை சேகரிக்க அச்சமின்றி சென்றான். கொடிய மிருகங்கள் கண்ணில் பட்டாலும் பயம் கொள்ள மாட்டான். ஓரிரு முறை அவனை காண வந்த தங்கப்பன் அவன் தொன்னைக்காது சித்தருடன் ஒன்றி போய்விட்டதைக் கண்டு மனம் பூரித்தார். தங்கப்பரே, இனி அவன் கவலையை விட்டு தள்ளும். அவனுக்கு பெரிய சிம்மாசனம் காத்திருக்கு. நீர் கவலைப்படாம போங்க. சித்தர் நம்பிக்கை தர மன நிம்மதியுடன் கிளம்பினார் தங்கப்பன். மகன் துளசியை பற்றி கவலைகள் விலக இரண்டாம் தாரமாக ஒரு பெண்ணை மணந்து கொண்ட தங்கப்பன் அவளிடம் குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அந்த குடும்பத்திலேயே ஐக்கியமாகிவிட்டார். மெதுவாக துளசியை அவர் வந்து பார்ப்பதும் விட்டு போனது. அவர் மரணமடைந்த போதும் துளசிக்கு தகவல் தரப்படவில்லை. கொள்ளி போடும் உரிமையில் சொத்துக்கு பங்கு வந்து விட போகிறானோ என்கின்ற பயத்தில் அவனுடைய சின்னம்மா விஷயத்தை அவனுக்கு சொல்லாமலேயே மறைத்து விட்டாள்.
விஷயம் எப்படியோ அவனை வந்தடைய துக்கம் தாழாமல் சித்தரிடம் அரசினான் துளசி. தன்னால் தன் தந்தைக்கு ஈம கடன்களை செய்ய முடியவில்லையே என்று அழுத துளசியை கேலியாக பார்த்து சிரித்தார் சித்தர். அட மூடா, பிண்டமொழித்த உயிருக்கு மறுபிண்டம் எதுக்கு என்று சொல்லி துளசியை தேற்றினார். அதற்கு பிறகு சப்தமாதா மலையை விட்டு துளசி போகவே இல்லை. காலங்கள் உருண்டு ஓடின. தான் யோக நிலைக்கு போக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்த தொன்னைக்காது சித்தர் துளசிக்கு அபூர்வ கரணை ரகசியத்தை உபதேசித்துவிட்டு சப்தமாதா மலையின் பின்பக்கமாக இறங்கி சென்று விட்டார். அவர் எங்கே சென்றார் என்பது துளசிக்கு இது நாள் வரை தெரியாது. அதன் பிறகு சப்தமாதா மலையடிவாரத்திலேயே தொன்னைக்காது சித்தரின் ஆசிரமத்தில் தங்கியபடி அவரது மூலிகை ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்தி வந்தார் துளசி ஐயா. இதோ தனது தியானத்தை முடித்துக்கொண்டே எழுந்த துளசி ஐயா தொன்னைக்காது சித்தரின் படத்துக்கு முன்பாக விழுந்து வணங்கினார். சுவாமி, நீங்கள் உபதேசித்தபடி என்னோட ஜென்ம நட்சத்திரமான ஆயில்யத்திலே இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. என்னால் முடிஞ்ச சேவையை செஞ்சிட்டேன். இப்போ உங்கள் பின்னாடி வர்றதுக்கு தயாராகிட்டேன். என்னோட வாரிசியா நல்லம்ம செட்டியாரை நியமிச்சிருக்கேன். நல்ல மனுஷன். எனக்கு பிறகு அபூர்வ கரணை ரகசியத்தை அவர் காப்பாற்றுவார். அவருக்கு கரணை ரகசியத்தை உபதேசம் செஞ்சுட்டேன்னா கிளம்பி உங்ககிட்டேயே வந்து விடுவேன். மனமுருக சித்தரிடம் வேண்டினார். பிறகு நல்லம்ம செட்டியாரை திரும்பி பார்த்தார். ஒருமுறை உச்சி முதல் பாதம் வரை செட்டியாரை நோக்கினார். சுமார் ஒரு டஜன் மூலிகை வைத்தியர்கள் துளசி ஐயாவிடம் வைத்தியம் பயின்றனர். பல பெயர்கள் மனதில் தோன்றினாலும் துளசி ஐயாவுக்கு நல்லம்ம செட்டியாரிடம்தான் கரணை ரகசியத்தை உபதேசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்பட்டதற்கு காரணம் உண்டு. நல்லம்ம செட்டியார் குரு பக்தி நிறைந்து காணப்பட்டவர். மகன் நம்பிராஜன் ஹோட்டல் அதிபரின் மாப்பிள்ளையாக செல்வத்தில் புரண்டு கொண்டிருந்தாலும் திருக்குறுங்குடி ஓட்டு வீட்டில் கண்ணில்லாத மனைவியுடன் மிகவும் எளிமையாக வாழ்ந்து வந்தவர். பணத்தாசை கிடையாது. மூலிகை ரகசியங்களை வைத்து பணம் பண்ண மாட்டார் என்கின்ற நம்பிக்கை துளசிக்கு ஏற்பட்டிருந்தது. அவ்வப்பொழுது சப்தமாதா மலைக்கு வந்து துளசி ஐயாவுக்கு உதவியாகவும் இருப்பவர் நல்லம்மர். தனக்கு பிறகு நல்லம்ம செட்டியாரால் தான் ஆசிரமத்தையும் அபூர்வ கரணை ரகசியத்தையும் பாதுகாக்க முடியும் என்று துளசி ஐயா அறிவித்தவுடன் நல்லம்மர் உணர்ச்சி வசப்பட்டு அவர் காலில் விழுந்து விட்டார். மற்ற சீடர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த செட்டியாருக்கு அடித்ததே யோகம் என்கின்ற பரபரப்பு தான் எங்கும். தன் முன்னால் பவ்யமாக உட்கார்ந்திருந்த நல்லம்ம செட்டியாரை திருப்தியுடன் ஒரு முறை பார்த்தார் துளசி ஐயா. அவருடைய பார்வை செட்டியார் அணிந்திருந்த ருத்ராட்சத்துடன் கூடிய வெள்ளிமணி மாலையின் மீது தவழ்ந்தது. நல்லமரே, கழுத்தில் என்ன போட்டிருக்கீங்க? புதுசாக இருக்கே. கேதாரத்திலிருந்து தருவிச்ச விசேஷமான ருத்ராட்சம் சாமி, அதைத்தான் போட்டிருக்கேன்.
செட்டியார் கூற துளசி ஐயா அபூர்வ கரணி உபதேசத்தை தொடங்கினார். நல்லமரே, நான் சொல்ல போறதை கவனமாக கேளுங்க. இந்த உபதேசத்தை அகஸ்தியரே புலஸ்தியருக்கு சொன்னது. அவர் சப்தமாதா பிள்ளானுக்கு உபதேசம் பண்ணினாரு. இப்படி வழி வழியாக வர்ற உபதேசத்தை நான் தொன்னைக்காது சித்தர்கிட்டே இருந்து வாங்கினேன். ரோஜாப்பூ முள்ளு மேலே இருக்கிறார் போல் நான் சொல்ல போர்வ அபூர்வ கரணி ரகசியம் ஆபத்தான சமாச்சாரம். நடுவிலே இருக்கிற ஒரு சு விஷயம்தான் நல்லது. அதனால தான் தீயவங்க கிட்டே இந்த ரகசியம் போய் சேரக்கூடாதுன்னு அகத்தியர் ஆணை பிறப்பித்திருக்கிறார். நான் சொல்ல போகிற கரணி ரகசியத்தை மனசிலே பதிய வச்சு பாதுகாத்து உங்கள் காலம் முடியிறப்பே ஒரு நல்ல ஆத்மா கிட்டே ஒப்படைச்சிடுங்க. கரணி ரகசியமும் அழியக்கூடாது, தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். அதே சமயம் கரணியால் அழிவும் ஏற்படாமல் பார்த்துக்கணும். உம்மால தான் இந்த இரண்டும் நடந்ததுன்னு பழி வராமல் பார்த்துக்கோங்க என்கின்ற பெரும் பீடிகையுடன் தன் உபதேசத்தை துவங்கினார் துளசி ஐயா. நல்லம்ம செட்டியாரும் அவர் கூறும் உபதேசத்தை உன்னிப்பாக கேட்டு தன் சிந்தையில் பதுக்கி கொண்டார். உபதேசத்தை முடித்த துளசி ஐயாவுக்கு மனதிலிருந்து பெரும் பாரத்தை இறக்கி வைத்துவிட்ட நிம்மதி ஏற்பட்டது. நல்லம்ம செட்டியாரே, நீர் போய் சப்தமாதா அருவியில் குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் சப்த மாதாக்களையும் தரிசனம் செஞ்சுட்டு அபூர்வ கரணி ரகசியத்தை பத்திரமா பாதுகாப்பேன்னு பிரதிஜை பண்ணிக்கிட்டு வாங்க. நீங்கள் வந்து ஆசிரம பொறுப்பை ஏற்றுக்கிட்டு சாயங்காலம் பௌர்ணமி பூஜை பண்ணி முடித்த உடனேயே நிலா உதிச்சதுக்கு அப்புறமா நான் என் குருவை தேடி போயிடுவேன். துளசி ஐயா சொல்ல தனது அபிமான குரு தன்னை விட்டு செல்லப்போகும் வேதனை நெஞ்சை கவ்வ துளசி ஐயாவின் காலில் விழுந்து வணங்கிவிட்டு அருவியில் குளிக்க மலை மீது ஏறத் தொடங்கினார் நல்லம்ம செட்டியார். மலைவாசி கரிச்சான் கோவிலுக்கு வழிகாட்ட நல்லம்மர் நிறைந்த மனதுடன் மலை ஏறினார். துளசி ஐயா கூறிய உபதேசத்தை ஒருமுறை நினைவு கூர்ந்தார். அபூர்வ கரணியால் விளையும் நன்மையை பற்றி எண்ணியவரின் அகமும் முகமும் பூரித்தன. உடனேயே அந்த கரணியைச் சூழ்ந்துள்ள ஆபத்தை எண்ணி பார்த்ததும் அவரையும் அறியாமல் மேனி நடுங்கியது. இந்த ரகசியம் நிச்சயம் தீயவர்களிடம் சென்றடையக்கூடாது. அப்படி ஒருவேளை அந்த மாதிரி நடந்துவிட்டால் இவருக்கு சித்தர்களின் சாபமல்லவா கிடைக்கும். சப்தமாதாக்கள் தான் இவருக்கு அந்த அவப்பெயர் ஏற்படாமல் காப்பாற்ற வேண்டும். மனதிற்குள் வேண்டியபடியே நடந்தார். சப்தமாதா அருவி வந்ததும் நல்லம்மர் அருவி நீரில் நனைய ஆரம்பித்தார். பிறகு ஈர உடையுடன் அருகே உள்ள கோவிலுக்கு சென்று பிரதிஜையும் செய்தார். நல்லம்மர் குளிப்பதை வேடிக்கை பார்த்தபடியே கரிச்சான் ஒரு பாதையின் மீது அமர்ந்து கொண்டான். அருவி நீர் ஓ என்ற பெரும் சத்தத்துடன் பாய அதன் ஒலி மட்டுமே செட்டியாருக்கு கேட்டது.
தண்ணீர் வேகமாக விழுந்து அவரது செவி, வாய், கண், மூக்கு ஆகிய புலன்களை அடைக்க தன்னை மறந்து குளித்து கொண்டிருந்தார். அப்பொழுது கரிச்சான் அமர்ந்திருந்த பாறையின் பின்பாக ஒரு நீண்ட கை மேல் நோக்கி உயர்ந்தது. அந்த கையில் ஒரு பெரிய கல் காணப்பட்டது. பெரிய நாகம் ஒன்று படமெடுத்து நிற்பதைப் போல் கரிச்சானின் தலைக்கு பின்பாக விஸ்வரூபம் எடுத்து நின்ற அந்த கை தன் கையில் இருந்த கல்லை நச்சென்று கரிச்சானின் தலையில் இறக்கியது. கரிச்சான் பெரிதாக அலறிக்கொண்டுதான் கீழே சாய்ந்தான். ஆனால் அருவி நீரின் ஓசையில் அவனது அலறல் சத்தம் நல்லமரின் காதில் விழாமல் அமுங்கிப் போனது. அவன் அலறலை கேட்டிருந்தால் ஒருவேளை நல்லமர் தப்பி ஓடியிருப்பாரோ என்னவோ. கரிச்சானை தாக்கி மயங்கி போகச் செய்த அந்த கை மீண்டும் பாறைக்கு பின்பாக மறைய இப்பொழுது முழுவதுமாக ஒரு உருவம் எழுந்து நின்றது. அதன் கண்கள் அருவியில் குளித்து கொண்டிருந்த நல்லமரையும் அவர் கழுத்தில் கிடந்த ருத்ராட்சத்தையும் நோக்கி நடந்தது. தான் கழுத்தில் அணிந்திருந்த ருத்ராட்சம் அல்ல, அது வெளிநாட்டிலிருந்து தருவிக்கப்பட்ட வாட்டர் ப்ரூஃப் ஹைட்ரோஃபோன் கூடிய மைக்ரோ ரெக்கார்டர் என்பதை அறியாமல் ஆனந்தமாக குளித்து கொண்டிருந்தார் நல்லம்மர். பறவைகள் பலவிதம். சென்னை தண்டையார்பேட்டை காரைக்குடி ஹவுஸின் விஸ்தீரணமான தோட்டத்தில் தனது கதிரை மெதுவாக பரவவிட்டு கொண்டிருந்தான் சூரியன். இரவு முழுவதும் அழகிய பூக்களுடன் கள்ளத்தனமாக உருவாடி கொண்டிருந்த பனித்துளிகள் கதிரவனை கண்டதும் கணவனை கண்டுவிட்ட காதலனைப் போல் பயந்து ஓடி மறைந்தன. நளபவன் அதிபர் சந்திரசேகரனின் அரண்மனை போன்ற அந்த பங்களாவில் முதல் மாடியில் தனக்கும் தன் மனைவிக்கும் ஒதுக்கப்பட்டிருந்த அறையிலிருந்து தோட்டத்தையே வெறித்து பார்த்து கொண்டு யோசனையுடன் உட்கார்ந்திருந்தான் நம்பிராஜன். இரண்டாவது மைத்துனன் வேதாச்சலத்தின் மகள் செந்தில் வீட்டிலிருந்து வெளியேறி தோட்டத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தன் பைக்கை ஸ்டார்ட் செய்தவன் தற்செயலாக அண்ணாந்து மாடி ஜன்னலோரம் உட்கார்ந்திருந்த நம்பிராஜனை கண்டு கையசைத்தான். என்ன, ஆஃபீஸுக்கு கிளம்பியாச்சா? ஏதாவது பேச வேண்டுமே என்பதற்காக நம்பிராஜன் கேட்க அவன் ஹெல்மெட்டை கழட்டிவிட்டு பதிலளித்தான். ஆமாம் மாமா, இன்னைக்கு எங்கள் வீனஸ் டிவியோட புது எம்டி பதவி ஏற்றுக்கிறாரு. எங்கள் கிரியேட்டிவ் ஹெட் என்னை சீக்கிரமாக வர சொன்னாங்க என்றபடி மீண்டும் ஹெல்மெட்டை மாட்டிக்கொண்டு நம்பிராஜனை நோக்கி கையை அசைத்துவிட்டு வண்டியை கிளப்பினான். மீண்டும் தோட்டத்தை பார்க்க துவங்கினார் நம்பிராஜன். காரைக்குடி ஹவுஸ் என்று மூன்றுகளை கட்டு கட்டுகளை கொண்டது அந்த வீடு. முதல் கட்டு மாடி வீடாக உயர்ந்திருக்க, இரண்டாவது கட்டு காரைக்குடி அரண்மனை போலவே நடுநாயகமாக ஒரு பெரு முற்றத்தையும் அதை சுற்றி விசாலமான அறைகளையும் கொண்டதாக இருந்தது. மூன்றாவது கட்டு சமையலறை, பூஜை அறை, ஸ்டோர் ரூம், டைனிங் ஹால் அனைத்தையும் கொண்ட ஒரு பகுதியாக இருந்தது. மூன்றாவது கட்டை கடந்து அமர்ந்திருக்கும் மற்றொரு முற்றத்தை தாண்டி சென்றால் ஒரு வெட்டவெளி பகுதி வரும். அங்கே மிகப்பெரிய கிணறும் துணி துவைக்கும் கல்லும் இருந்தன. இந்த பகுதியை அடைந்தால் ஒரு பெரிய கதவு வரும். அதை கடந்தால் வீட்டைச் சுற்றி ஓடும் விஸ்தீரமான தோட்டத்தில் நுழைந்து விடலாம். இந்த காரைக்குடி ஹவுஸை விற்றால் ஒரு மினி டவுன்ஷிப்பையே உருவாக்கி விடலாம்.
வீடு அவ்வளவு விஸ்தீரணமாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஹோட்டல் அதிபர் மாமனாரின் மனது குறுகி போய்த்தானே இருக்கிறது. இல்லாவிட்டால் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இவனுக்காக எல்லாவற்றையும் துறந்த அப்பா நல்லம்மரிடமும் கண் பார்வை இல்லாத அம்மா வனத்தாயிடமும் அப்படி ஒரு நிபந்தனையை முன்வைப்பார்? அவரது பிள்ளையான தன்னை வீட்டோடு மாப்பிள்ளையாக வைத்து கொள்வதாக கூறிய பொழுது அப்பா சொன்னாரே, அம்மா அப்பாவை நிர்கதியாக விட்டுவிட்டு மாமனார் வீட்டில் ராஜபோகத்தை அனுபவிக்கின்றோம் என்கின்ற குற்ற உணர்வு அப்பொழுதுதான் அவனுக்குள் வந்தது. கையில் காப்பி கோப்பையுடன் வந்த சுகந்தமணி தீவிர யோசனையுடன் அமர்ந்திருக்கும் நம்பிராஜனையும் சுழலாமல் ஊசலாடி கொண்டிருந்த மின்விசிறியையும் மாறி மாறி பார்த்துவிட்டு சுவிட்சை தட்டி அதை சுழல விட்டாள். இன்னியோட நமக்கு கல்யாணமாகி பதினஞ்சு வருஷம் ஆகுது. நம்மோட பன்னிரெண்டு வயசு பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கான். இவ்வளவு வருஷங்களுக்கு பிறகும்